அறப்போர் இயக்கத்திற்கு எதிரான அவதூறு வழக்கு தொடர்பாக AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சென்னை மாஸ்டர் நீதிமன்றத்தில் இன்று நேரில் ஆஜரானார். தமிழ்நாட்டில் நெடுஞ்சாலைத்துறையில் கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் 2021ஆம் ஆண்டு வரையிலான ஆட்சி காலத்தில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்றதாகவும், இதில் முன்னாள் முதலமைச்சரும் அந்த துறையின் அமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்பு இருப்பதாகவும் அறப்போர் இயக்கம் குற்றம் சாட்டியிருந்தது. அறப்போர் இயக்கத்தின் குற்றச்சாட்டு தமது புகழுக்கு களங்கம் விளைவிப்பதாக கூறி தன்னை பற்றிய அவதூறு பேசும் பேச்சுக்கு தடை கோரியும் மான நஷ்ட ஈடு கேட்டும் எடப்பாடி பழனிசாமி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அந்த மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி எடப்பாடி பழனிசாமி குறித்து பேச அறப்போர் இயக்கத்துக்கு தடை விதித்தும் சாட்சியம் பதிவிற்காக மாஸ்டர் நீதிமன்றத்திற்கு இவ்வழக்கை மாற்றி உத்தரவிட்டார். இதனை எதிர்த்து அறப்போர் இயக்கம் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது. இந்த வழக்கு விசாரணை இன்று நடைபெற்ற நிலையில் சாட்சியம் அளிப்பதற்காக உயர்நீதிமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆஜரானார். இதையடுத்து வழக்கு விசாரணைக்காக சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ள மாஸ்டர் நீதிமன்ற நீதிபதி மகாலட்சுமி முன்பு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆஜராகி ஆவணங்களை குறியீட்டு பதிவு செய்தார். பின்னர் சாட்சிய பதிவுக்காக வழக்கு விசாரணை மீண்டும் டிசம்பர் 11ஆம் தேதி தள்ளி வைத்த நீதிபதி மகாலட்சுமி அன்று மீண்டும் எடப்பாடி பழனிசாமி நேரில் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிட்டார்.
அறப்போர் இயக்கம் மீது ஒரு அவதூறு வழக்கை கடந்த 2022ஆம் வருடம் தாக்கல் செய்திருந்தார். அந்த வழக்கில், அதாவது அறப்போர் இயக்கத்திற்கு எதிராக அவதூறு பரப்புவதாக அண்ணன் எடப்பாடியார் ஒரு வழக்கை தாக்கல் செய்திருந்தார், அவதூறு வழக்கு. அந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மாஸ்டர் நீதிமன்றத்தில் சாட்சியம் அளிப்பதற்காக போடப்பட்டிருந்தது. அதில் சாட்சியம் அளிப்பதற்காக அண்ணன் எடப்பாடியார் இன்று வந்தார். இந்த வழக்குங்கிறது நெடுஞ்சாலை துறை டெண்டர்ல கடந்த AIADMK ஆட்சி காலத்தில் முறைகேடு நடந்ததா ஒரு அவதூறான ஒரு குற்றச்சாட்டு. உங்களுக்கு தெரியும், அந்த வழக்கு உச்சநீதிமன்றம் வரை போய் டிஸ்மிஸ் ஆகி வந்தது. அந்த முறைகேடாக அதுல டெண்டர் விடப்பட்டதாக பொய்யான ஒரு குற்றச்சாட்டை அறப்போர் இயக்கம் பொதுவெளியில் பேசித்திருந்தது. அதை தடை செய்யணும், அவ்வாறு பேசுவதற்கு தடை விதிக்கணும்னு கடந்த 2022ஆம் ஆண்டு அண்ணன் எடப்பாடியார் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய அமர்விலே முறையிட்டு ஒரு டெஃபமேஷன் கேஸ், அதாவது அவதூறு வழக்கை தாக்கல் செய்து 1,10,00,000 ரூபாய் தனக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்று எடப்பாடியார் தாக்கல் செய்த வழக்கு இது. இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு போடப்பட்டிருந்தது. எடப்பாடியார் அவருடைய தரப்பு சாட்சியத்தை அளிப்பதற்காக இன்றைக்கு வந்திருந்தார்.